வணக்கம். இன்னைக்கு உத்திராட நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் என்பதால் உத்திராட நட்சத்திரத்தோட அதிபதி சூரிய பகவான் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் உடையவர்களாக இருப்பாங்க. எதிலும் எளிமை இருப்பார்கள். ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்தையும் நேர்மையாக தெளிவாக சிந்தித்து செயலாற்றுவார்கள். எந்த ஒரு முடிவையும் அவசர அவசரப்பட்டு எடுக்க மாட்டாங்க. எவரையும் எளிதாக நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டால் அவர்களுக்காக எதையும் செய்ய துணிவார்கள். ஆன்மீகத்தில் அதிக நம்பிக்கையும் மற்றவர்களை மதித்து நடக்கும் பண்பினையும் கொண்டவர்கள். இவர்களை எளிதில் எடை போட முடியாது. மர்மமான மனிதராக தான் இருப்பாங்க. மன வலிமையும் வைராக்கியம் உள்ளவர்கள். ஒருவர் செய்த நன்றியும் மறக்க மாட்டாங்க. மற்றவர்களுடைய சொத்துக்கும் ஆசைக்கப்பட மாட்டார்கள். உண்மைகளை பேசுவார்கள். சிறு வயது முதலே குடும்பத்தை சுமக்க வேண்டியிருக்கும். எந்த விஷயத்திலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவார்கள். அழகான தோற்றத்தை பெற்றிருப்பார்கள். அதோடு பிடிவாத குணமும் நிறைந்திருக்கும். சிறந்த சிறந்த அறிவாளியாக இருப்பாங்க. யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. சமூக நலனுக்காக பாடுபடும் குணம் கொண்டவர்கள். அடுத்து கல்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். பல கலைகளையும் கற்று தேர்ந்திருப்பார்கள். மருத்துவம், அறுவை சிகிச்சை, சித்த வைத்தியம், ஹோமியோபதி, சீன வைத்தியம் போன்ற துறைகளில் ஜொலிப்பார்கள். நாடகத்துறை, நடிப்பு, திரைப்பட தயாரிப்பு போன்றவற்றில் பிரகாசிப்பார்கள். எங்கே தவறு நேர்ந்தாலும் தயங்காமல் தட்டி கேட்கும் குணம் படைத்தவர்கள். அடுத்து தொழில் சொல்லி பார்த்தோம்னா வக்கீல், நீதிபதி, அரசு பணியாளர், இராணுவம் தொடர்பான பணிகள், மல்யுத்த வீரர், குத்துச்சண்டை வீரர், ஓட்டப்பந்தய வீரர், ஆசிரியர், பாதுகாவலர் பிரிவு, ஆன்மீக உரையாளர், அரசியல்வாதி, தொழிலதிபர், வங்கி போன்ற துறையில் சாதிப்பாங்க. இவர்களுக்கு எப்போதும் பொருளாதார ரீதியாக பஞ்சமே இருக்காது. அடுத்து குடும்பம் அப்படின்னு சொல்லி வரும்போது குடும்பத்தில் அதிக அக்கறை காட்டுவாங்க. அழகாக இருப்பாங்க. நல்ல வாழ்க்கை துணை அமையும். அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் கொண்டவர்கள். நாற்பது வயது முதல் பொருளாதார ரீதியாக அடி அதிரடி முன்னேற்றம் ஏற்படும். அங்காகார குணம் கொண்டவர் என்பதால் குடும்பத்தில் சில நேரத்தில் குழப்பங்கள் ஏற்படும். தான் செய்கின்ற தவறுகளை மிக சாமர்த்தியமாக சமாளித்து விடுவாங்க. குடும்ப தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவார்கள். அனைவரும் பாராட்டும் விதமாக நடந்து கொள்வாங்க. ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண் நோய், பல் நோய், முதுகு தண்டில் பிரச்சனை, சிறுநீரக கோளாறு போன்றவற்றை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனாலும் முதுமையில் இளமையான தோற்றத்தை பெற்றிருப்பார்கள். உத்திராட நட்சத்திரத்தை குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரியனுக்குரிய நட்சத்திரத்தில் மூன்றாவது நட்சத்திரம் உத்திராடம். நல்ல காரியங்களுக்காக சுப காரியங்களும் செய்வதற்கு உகந்தது என்பதால் மக்கள் நட்சத்திரம் என்று சொல்வார்கள். முதல் பாதம் வந்து தனுசு ராசியிலும் மற்ற பாதங்கள் மகர ராசியிலும் அமைகிறது. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆளுமை திறன் இருக்கும். ஆனால் மகர ராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களிடம் தங்களது ஆதிக்கத்தை செலுத்துவார்கள். அடுத்து பொதுவான குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ராசியில பிறந்தவர்களின் அன்பும் இரக்க குணமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். உண்மையே பேசுபவர்கள். மற்றவர்களுக்கு அடிபணிய மாட்டாங்க. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து மகிழ்வார்கள். எப்போதும் சுறுசுறுப்போடு இளமை துடிப்புடன் செயல்படுவார்கள். எங்கு சென்றால் தலைமை ஸ்தானம் இவர்களுக்காக காத்திருக்கும், எங்கே போனாலும். அடுத்து மன உறுதி கொண்டவர்கள் மற்றவர்களை எளிதில் கவர்ந்து விடுவார்கள். உள்ளதை உள்ளபடி பேசுவதால் சில தருணங்களில் கெட்ட பெயர் ஏற்பட நேரிடும். தொழிலாளர்களுக்காக போராடும் குணம் கொண்டவர்கள். இவர்கள் நடத்தையும் செயலும் மற்றவர்கள் விரும்பும் வண்ணம் அமையும். அடுத்து வாழ்க்கை துணையிடம் அதிக பாசம் வச்சிருப்பாங்க.
எந்த துறையில் பணி செய்தாலும் மற்றவர்களை மேற்பார்வையிடும் பொறுப்பில் இருப்பார்கள். ஏழ்மையான குடும்ப சூழ்நிலையில் பிறந்திருந்தாலும் தங்கள் கடின உழைப்பினால் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவாங்க. அடுத்து உத்திராடம் முதல் பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உத்திராடம் முதல் பாதத்தை குரு பகவான் வந்து ஆட்சி செய்கிறார். அபாரமான நினைவாற்றலை கொண்டவர்கள், அன்பும் சகிப்புத்தன்மையும் கொண்டவர்கள், புராண இலக்கியங்கள் ஆர்வம் உள்ளவர்கள். ஒரு விஷயத்தை ஒரு முறை கேட்டாலே சிக்கென்று பிடித்துக் கொள்வார்கள். தான் கற்ற கல்வியின் மூலம் அனுபவ அறிவை கொண்டு பிறருக்கு ஆலோசனைகள் வழங்குவதில் வல்லவர்கள். கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர புரிந்துணர்வும் அதிக பாசமும் மேலோங்கும். எந்த ஒரு முடிவையும் தனது துணையின் கருத்தை கேட்டுதான் எடுப்பாங்க. அடுத்து உத்திர ரெண்டாவது பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதனோட அதிபதி வந்து சனி பகவான். பெற்றோர்களிடம் அதிக பாசம் வச்சிருப்பாங்க. ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் கருத்தரங்களில் புகழ் பெறுவார்கள். ஒருவருக்கு நன்மை ஏற்படுகின்றது என்றால் பொய் சொல்வதற்கு தயங்க மாட்டாங்க. அடிக்கடி வாகனங்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். எதையாவது சாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி செயல்படுவாங்க. எதிரிகளை அடையாளம் கண்டு ஒதுக்குவார்கள். தேவையே இல்லாமல் வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அதை நிறைவேற்ற இயலாமல் வருத்தமடைவார்கள். அடுத்து உத்திராடம் மூன்றாம் பாதம் எப்படி இருப்பாங்கன்னா இந்த பாதத்துக்கும் சனி பகவானே அதிபதி. தவறோ சரியோ மனிதருக்கு மனதிற்கு பட்டதை வெளிப்படையாக சொல்வாங்க. சுய சிந்தனை உள்ளவர்கள். பிறர் கண்டுபிடிக்க முடியாதவாறு தவறுகளை சாமர்த்தியமாக செய்வாங்க. அடிக்கடி கோபப்பட்டு வருத்தமடைவாங்க. சிலருக்கு கல்வியில் தடை ஏற்படலாம். மற்றவர்கள் இவர்களிடம் சகஜமாக பழகுவதற்கு பயப்படுவாங்க. கடுமையாக உழைத்து முன்னேறுவார்கள். அடுத்து உத்திர நான்காம் பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நான்காம் பாதத்தை குரு பகவான் வந்து ஆட்சி செய்கிறார். துணிச்சல் மிக்கவராக இருப்பார். அதிகமான தெய்வ நம்பிக்கை கொண்டவர்கள், மனோதைரியம் உள்ளவர்கள். சோர்வை பற்றி கவலைப்படாமல் எப்போதும் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. குடும்ப பற்றுள்ளவர்கள். மற்றவர்களை வீட்டு சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவாங்க. வெளிநாடுகளில் நண்பர்களை பெற்று அதன் மூலம் ஆதாயமும் பெறுவாங்க. அடுத்து உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கான கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சிவகங்கை மாவட்டம் கீழ்பூங்குடியில் அமைந்துள்ளது அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். தாயார் பிரம்ம வித்யாம்பிகை மீனாட்சி. தங்களது தோஷங்கள் நீங்க உத்திராடம் நட்சத்திரக்காரங்கள் இத்தலம் வந்து இறைவனை வந்து வழிபடுகின்றனர். குழந்தை பாக்கியம் வேண்டியும் குடும்ப ஒற்றுமைக்காகவும் அம்பிகையிடம் வேண்டிக் கொள்கின்றனர். நன்றி, வணக்கம்.